மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த நல்லாட்சியில் இந்த 3.5 ஆண்டுகளில் மட்டும் ஏறத்தாழ 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை, ஏன் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகளை இங்கே கொண்டு குவித்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். 31 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்கள் உருவாக்கியிருக்கும் வேலைவாய்ப்புகள் இத்தனையா என்று உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு இருந்தாலும் அதை எங்கே உருவாக்கியிருக்கிறார் என்பதுதான் மிகவும் அவசியம். அதுவும் ஒரு துறையில் மட்டுமல்லாமல் யூஸ்வலாக நம்ம பார்க்கணுன்னா Automobile செக்டரில் தமிழ்நாடு நம்பர் 1 சொல்லுவாங்க, Textileல நம்பர் 1 சொல்லுவாங்க, எலக்ட்ரானிக்ஸில் நம்பர் 1 சொல்லுவாங்க. அப்படி ட்ரெடிஷ்னலாக நம்ம நம்பர் 1ஆக இருந்த துறைகளில் மட்டுமல்லாமல் இன்று புதிய புதிய துறைகளில், குறிப்பாக லெதரில் நம்ம நம்பர் 1ஆக இருந்தோம். அங்கேருந்து நான் லெதர் ஃபுட்வேருக்கு டிரான்சிட் ஆகி இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக Textile கேபிட்டலாகவும் ஆட்டோ கேபிட்டலாகவும் எலக்ட்ரானிக்ஸ் கேபிட்டலாகவும் இன்று நான் லெதர் ஃபுட்வேர் கேபிட்டலாகவும் திகழ்கிறது என்றால் அது மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றியே ஆகும். இந்த நிறுவனம் இன்று 1000 கோடி ரூபாய்க்கான முதலீடை இங்கே செய்திருக்கிறது. 15,000 பேருக்கு இங்கே இந்த பகுதியில், ஜெயங்கொண்ட பகுதியில், சுற்றுவட்டார பகுதியில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறோம். இந்த 3 ஆண்டுகளை மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான் லெதர் ஃபுட்வேர் என்ற இந்த தோல் அல்லாத காலணி துறையில் மட்டும் 75,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய பெருமைக்குரியவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கிட்டத்தட்ட 6,302 கோடி ரூபாய் இங்கே வந்து குவிந்திருக்கிறது. இந்த வேலைவாய்ப்புகள் பெரும்பான்மையும் அனைத்தும் பெண்களுக்கான வேலைவாய்ப்புகளாக 90% இருக்கிறது என்பது கூடுதல் சிறப்பு. இத்துடன் நிறைவடையவில்லை, இது வெறும் துவக்கம்தான். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் இந்த ஆண்டு இறுதிக்குள் இன்னும் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான முதலீடு தமிழகத்தை நோக்கி வர காத்து கொண்டிருக்கிறது என்ற அந்த நல்ல செய்தியை கூறி இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.